அனைவருக்கும் வணக்கம் சற்று முங்கத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களும் கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டங்கள் வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப் பாருங்க பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குள்ள துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிறது பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்னிந்திய பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கனமழை கொட்டித்திற்கு தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழ்நாடு புதுவை மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியால் வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வேலின் தாக்கம் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியால் உயரத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்ட தேனி திண்டுக்கல் மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை அடுத்தபடியாக நீலகிரி கோவை திருப்பூர் மற்றும் நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வனம் புதக மேகமூட்டம் காணப்படும் ஒரு சில பகுதிகள் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வரிடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சூறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியருக்கு பதிவாகுமா தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்